திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க 20ஆம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த 20 நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா, மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 16ஆம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா, சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல 3 மாசத்துல இருந்து 5 மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு 4 7 8 இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ரிஷப ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் 1 மற்றும் 6ஆம் அதிபதி. இது உங்களுடைய ராசி, கால புருஷனுக்கு இரண்டாவது ராசின்னு சொல்லுவோம், தன ராசின்னு சொல்லுவோம். இந்த தன ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் தனகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானோட சேருகிறார். அது இந்த குரு யாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி. 8 அப்படின்னா திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் இழப்புகளையும் சொல்லும். அப்ப 11னா லாபங்கள், உங்களுடைய ஆசைகள், மூத்த சகோதரன், இதெல்லாமே 11ஆம் இடத்து அதிபதி சொல்லக்கூடியது. அப்ப இந்த ரெண்டு பாவகத்தையுமே குரு பகவான் வந்து வாங்கி 2ஆம் இடத்துல ஆல்ரெடி ரிஷபத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்கார். இப்போ உங்க ராசி அதிபதியும் 2ஆம் வீட்டுக்கு போகிறார் 20ஆம் தேதி வரைக்கும். அப்போ முழுக்க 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 20ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களே. இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் இருக்கிறதை விட இந்த இடத்துக்கு போகும்பொழுது பண வரவு, குடும்ப ஒற்றுமை, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, பொருளாதார வளர்ச்சி அதிகமாகிறது, இது எல்லாமே சிறப்பாக கொடுப்பார். அதே போல இவரே 6ஆம் அதிபதியாகி 2ஆம் வீட்டுக்கு போகும் பொழுது பெரிய கடன் வச்சிருக்கீங்க, கட்ட முடியாம இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள்ள அதை கட்டுவதற்குண்டான ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளோ, நோய்க்கு ஒரு நல்ல மருந்துகளோ, அல்லது இப்ப போயிட்டு இருக்கிற வேலை நல்லா இல்லைங்க, ஒரு நல்ல வேலையை எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு நல்ல வருமானத்தோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் இந்த 20ஆம் தேதிக்குள்ள ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த வேலை நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிரன் குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன். இந்த புதன் யாரு? உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி.
வக்ர கதியில் இருக்கார் 11ஆம் தேதி வரைக்கும். உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இருந்தால் 11ஆம் தேதி வரைக்கும் நல்ல பண வரவு, குடும்ப ஒற்றுமை, பொருளாதாரம் இதெல்லாமே சிறப்பா இருக்கும். இதுவே உங்க ஜாதகத்துல வக்கரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா 11ஆம் தேதிக்கு மேல, ஏன்னா ரெண்டுன்னா உங்களுக்கு தன வரவு தானே, பொருளாதாரம் தானே, இதெல்லாமே 11ஆம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 5ஆம் இடத்து அதிபதி புதன் ஆகிறதுனால 5ஆம் இடங்கிறது குழந்தைகள், குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறது, குழந்தைகள்னால ஒரு மன மகிழ்ச்சிகள் ஏற்படுறது, வீட்டுல மழலை செல்வங்கள் பிறக்கிறது, அதாவது அதற்குண்டான ஏதாவது ஒரு விஷயங்கள் நடப்பது, நல்ல மருந்துகள் கிடைப்பது, குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்காக போகாம இருக்கீங்க அப்படின்னா அது நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள் கிடைப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது புதுசா ஏதாவது குழந்தைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் இந்த மாதம் அது செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு தெய்வீகமான அம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை அமையும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் கிடையாது. அடுத்தது 5ஆம் இடங்கிறது குல தெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது, 11ஆம் தேதிக்கு மேல குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடி வர்றது, தைரியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா உங்க ராசிக்கு 4ஆம் அதிபதி. அவர் இயற்கையாகவே பாருங்க 3ஆம் வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். நாலுக்குடையவர் 3ஆம் வீட்டில் இருந்தால் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீடு மனை சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களோ, ஒரு இடம் மாற்றமோ, ஒரு வீடு மாற்றமோ, ஒரு சொத்து மாற்றங்களோ மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்ப இது வந்து நீங்க கொஞ்சம் இந்த சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். ஏன்னா அதற்கப்புறம் கேது கூட வரும் பொழுது ரொம்ப தடைகளை கொடுத்துரும் இந்த விஷயத்துல. அதனால 16ஆம் தேதிக்கு முன்னாடி வீடு மாத்துறதாக இருந்தாலும் சரி, வீடு சொத்துக்கள் ஏதாவது மாத்துறதாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் 16ஆம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். 16ஆம் தேதிக்கு மேல இந்த சூரியன் கேது கூட சேரும் பொழுது கொஞ்சம் அப்பாவினோட ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே போல இன்னும் உங்களுடைய ஆரோக்கியத்துல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டுக்கணும். தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் சரி. அது 16ஆம் தேதிக்கு மேல ஒரு மாத காலங்கள் சூரியன் கேது சேர்க்கை இருக்கும். இது பித்ருதோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப பித்ருதோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கிறதுனால முழுக்க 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 நீங்க பித்ருதோஷ வழிபாடுகளை செய்யும் பொழுது ஓரளவுக்கு நீங்க தப்பித்துக் கொள்ளலாம் என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப 7 கூடையவர் 5ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே போல வெளியூர்ல வெளிநாட்டுல பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அது அமைஞ்சு வரும். அதாவது வெளியூர் வெளிநாட்டுல வேலைகள் சார்ந்த விஷயமாக இருந்தால் குடும்பத்தோட சேர்ந்து போலாம், அல்லது குடும்பத்தை நான் வெளிநாட்டுல இருக்கிற குடும்பத்தை கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னா இந்த மாசம் அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
ஏன்னா 7, 5 தொடர்பு ஏற்பட்டாலே குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், யோகமான குழந்தைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல வரன்கள் உங்களுக்கு நீங்க எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அது போல வரன்கள் அமைகிறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் கொஞ்சம் விரையாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் விரயங்கள் பண்றது, சுப விரயங்கள் பண்றது, திருமணத்துக்கு ஏதாவது அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது சுப விரயங்கள் பண்றதுக்குண்டான அமைப்பு இதெல்லாமே இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குருவை நம்ம முதல்லயே சொல்லியிருப்போம், 8, 11ஆம் அதிபதி. அவர் இங்க 2ஆம் வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில தன வரவை கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபத்துக்கெல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஒரு 70% நல்லாதான் இருக்கு. ஒரு 30% மட்டும்தான் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த 30% பாத்தீங்கன்னா அவங்க ஜாதக தசாபுத்திகள் சரியில்லாம இருந்திருக்கலாம், அல்லது சனி வக்கரமாக இருந்திருக்கலாம். இப்ப இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலைகள் எல்லாமே சிறப்பா நடக்கும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சனி கொடுப்பார். லாபங்கள், பொருளாதாரம், அதே போல அப்பா சொத்துக்கள் கைவந்து சேர்வது, பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேர்வது, தொழில் நடக்காம இருந்ததுன்னா அந்த தொழில் நல்லா மூவ் ஆகிறது, வேலை கிடைக்காம இருந்தா அந்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த சனி வக்ர காலங்கள் நவம்பர் வரைக்கும் இருக்குது. நவம்பர் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். அடுத்து ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே 4ஆம் இடத்துல கேது இருந்து கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்துத்தான் இருப்பார். அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. சூரியன் அடுத்து வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமா கவனப்படுத்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மருந்துகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பா இந்த 1.5 வருஷம் நடக்கும். அடுத்தது பாருங்க ராகு. ராகு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு போய் 10ஆம் வீட்டுல இருக்கார். ராகு 10ல் இருந்தால் பல தொழில் செய்வாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ யாராவது வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல கண்டிப்பாக இந்த ராகு இந்த 1.5 வருஷம் இருக்கிற வரைக்கும் நீங்க வெளிநாடு வெளியூர் ஜாதகமாக உங்க ஜாதகம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. 10ல் ராகு இருந்தா ஒரு தொழில், 2 தொழில், 3 தொழில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அது எது உங்க ஜாதகத்துக்கு உண்டானது அப்படின்னு பார்த்து கரெக்டா அதை செய்யும் பொழுது இந்த வருடம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல யோகமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது, அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும், பைரவர் வழிபாடும், அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும், பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது.
இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பனியாட்ட விலகிவிடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லேயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.